பாதுகாத்து விடியா அல்லாஹ். எங்களுக்கு துன்ப துயரங்களிலிருந்து நீ பாதுகாப்பு கொடுத்து விடியா அல்லாஹ். கடன் சுமையிலிருந்து பாதுகாப்பு கொடுத்து விடியா அல்லாஹ். கடனாளியாக மரணத்தை தந்து விடாதேயா அல்லாஹ். கடன் கொடுத்து நிம்மதியான முறையில் மார்க்கத்தை அறிந்து குர்ஆனை ஓதி சுன்னத்தை பேணி எங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் புகழ்ந்து கொண்டு எங்கள் ரூஹை உன்னிடம் ஒப்படைக்கும் போது நீ எப்படி எங்களிடம் குடித்தாயோ அதுபோல் நாங்கள் பரிசுத்தமாக இந்த ரூஹை கொண்டாந்து ஒப்படைத்து விட்டோம் யா அல்லாஹ். அமானிதத்தை நிறைவேற்றினமா என்று நாங்கள் கேட்கும் போது நிறைவேற்றி விட்டீர்கள் என்று நீ கூறுவாயே. அத்தகைய அடியார்களாக ஆக்கி அருள் புரிந்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்க எல்லா மதரசாக்களையும் மென்மேலும் வளர கிருபை செய்ய அல்லாஹ். யா அல்லாஹ், ஆண் பிள்ளைகளை கொண்டும் பெண் பிள்ளைகளை கொண்டும் மதரசாக்களை அமைக்கிறோம் யா அல்லாஹ். அந்த மதரசாக்கள் வாழ்வாங்கு வாழ அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், கற்றுக்கொள்ளக்கூடிய கல்வியையும் கற்ற கல்வியையும் மனனம் செய்ததையும் மறக்காமல் நாங்கள் பாதுகாக்க அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். செயல்படுத்த அருள் புரியா அல்லாஹ். எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் இந்த மஜ்லிஸை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். யாரெல்லாம் என்னென்ன துவாவிற்காக கைகளை ஏந்திருக்கிறோமோ அந்த ஹாஜத்துக்களை நீ நிறைவேற்றி கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் உன்னிடம் நம்பிக்கை வைத்து என்னிடம் மஹப்பத்து வைத்து துவாவிற்காக கூறியிருக்கிறார்களோ அவர்களுடைய ஹாஜத்துக்களை நிறைவேற்றி தந்து என்னுடைய தனிப்பட்ட ஹாஜத்தையும் நிறைவேற்றி தந்து அருள் புரியா அல்லாஹ். முழுமையான ஆஃபியத்தை கொடியா அல்லாஹ். உன்னை வணங்கக்கூடிய சக்தியை கொடியா அல்லாஹ். தரையில் சஜிதா செய்யக்கூடிய வல்லமையை கொடுத்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கம் உள்ளவனே யா அல்லாஹ், இயலாமையால் தொழுகையை விட வைத்து விடாதே யா அல்லாஹ். உடல் உபதைகளால் மறக்க வைத்து விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், மன கஷ்டத்தால் குர்ஆனை மறக்க வைத்து விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், எல்லா நிலையிலும் உன்னை வணங்கக்கூடிய சக்தியையும் உன்னை புகழ் வாடும் குர்ஆனை ஓதக்கூடிய வாய்ப்பையும் எங்கள் அனைவருக்கும் கொடுத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கம் உள்ளவனே யா அல்லாஹ், மனமெல்லாம் சஞ்சலங்களில் உடலெல்லாம் நோய்களில் துவண்டு கொண்டு உன்னிடம் கைகளை ஏந்திருக்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய எண்ணத்தை அறிந்தவன் நீ மட்டுமே யா அல்லாஹ். இருதோர் மலக்குகள் கூட அறிய மாட்டார்கள் ரப்பே, நீ அறிந்தவன் யா அல்லாஹ். எங்களுடைய ஹலாலான ஹாஜத்துகளை நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுத்து விடு யா அல்லாஹ். நிறைவேற்றி கொடுத்து விடு யா அல்லாஹ். நீ கொடுத்தே தீர வேண்டும் யா அல்லாஹ். தந்து உதவு யா அல்லாஹ். நாங்கள் கேட்க மறந்த நல்லவற்றையும் நீ தர நாடிய நல்லவற்றையும் நீ குன்றாமல் குறையாமல் தந்து நாங்கள் சிந்தாமல் சிதறாமல் பெற்றுக் கொள்பவர்களாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ்.
கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் எங்களுடைய எளிய சிறிய துஆவை, எளிய சிறிய அமலை ஏற்றுக்கொள்வாயாக, ஒப்புக்கொள்வாயாக, கபூல் செய்வாயாக. அல்லாஹும்ம இக்லி அஹாலியல் ஹாஜாத், அல்லாஹும்ம இக்லி அஹாலியல் ஹாஜாத், அல்லாஹும்ம இக்லி அஹாலியல் ஹாஜாத். அல்லாஹும்ம லக்கல் ஹம்து யம்பகி ஜலாலி வஜீக அலைஹி சுல்தானி. வஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம அலா ஹைரி ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அஸ்வாஜிஹி வ துர்ரியாத்திஹி அஹ்லி பைத்திஹி அஹ்பாபிஹி அஜ்மஈன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பத்ரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அவ்லாதி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது.